எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, navaratri க்காக அஞ்சாவது நாள் இல்லை மூணாவது நாள் ஏதாவது ஒரு நாள் வந்து புட்டு neivedhyam பண்ணினா சாமிக்கு ரொம்பவே விசேஷம். இன்றைக்கி அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக சீக்கிரம் பண்ணிடலாம். அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் அரிசி வந்து நல்ல ஒரு இரநூறு டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபுல்லாக வந்து அரிசி எடுத்து நல்லா அரிசியை செவக்க அந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இதில் வந்து நல்லா நிறைய பண்ணணும் அப்படின்னா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இல்லை இதிலே கூட மிக்சியிலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜாரில், நல்லா ஈரம் இல்லாத ஜாரில் அரிசியை நல்லா எவ்வளோ ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். சலிச்சிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து ஃபுல்லாகவே அரைச்சி அப்படியே எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒன்றுக்கு முக்கால் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதால் ஃபுல்லாக ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்ததுக்கு ஒன்றுக்கு முக்கால் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இது அரிசி அரைக்கும் போதே இதன் கூடவே வந்து நம்ம ஏலக்காயும் இதிலே போட்டு அரைச்சிடலாம். இல்லை ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஏலக்காய் இதில் போட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி வந்து வறுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு நெய் வச்சுருக்கேன், கொஞ்சம் மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா நைஸாகவே நம்ம அரைச்சாச்சு, சலிக்கலை. இப்போ அப்படியே இந்த மாவு வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். நல்லா நைஸாக இருக்குது பாரு. ஒரு அப்படியே நம்ம மிஷினில் கொடுத்து வருதோ நர நரப்பாகவே இல்லை, ரொம்ப மைல்டாக தான் இருக்குது. அப்படி இப்படி கோலம் போட்டு அப்படி வர்ற மாதிரி ரொம்ப ரவையாட்டெல்லாம் இருக்க வேண்டாம். நல்லாவே நைஸாக ஓட்டலாம். ரெண்டு மூணு தடவை, நான் ரெண்டு தடவை ஓ நல்லா ஓட்டினதுக்கே நைஸாகிடுது. இல்லை உங்களுக்கு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிறதுனால அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக salt சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணியை தெளித்து தான் நம்ம வந்து மாவு பிசைய போகிறோம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும், காமிக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தெளித்து தெளித்து பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். நீங்கள் கரண்டியால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையால் உங்களுக்கு சுடுறது அப்படின்னா ரொம்ப தண்ணி ஓடுற மாதிரி இருக்க வேண்டாம், பொல பொலன்னு இருந்தால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ரொம்ப கொதிக்கணுன்றது இல்லை, இப்படி பண்ணினோம்னா இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். வெல்லம் போட்டு தான் பண்ணுறோம், இருந்தாலும் கூட கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்தோம்னா நமக்கு அந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்களாம் கையால் கலக்காமல் நீங்கள் கரண்டியால் கூட ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கையில் சூடு தாங்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆமாம், அரிசி வந்து நல்லா வறுத்துறதுனால நம்ம களிக்கெலாம் வறுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வாசனையாக இருக்குது.
இதுவே அரிசி இதுக்கே வாசனையாக இருக்குல்ல வெந்நீரோட.
இதை இன்னும் ஆவி காமிக்க போகிறேன். இப்போ இப்படி இருக்கணும். பிடிச்சாலும் பிடிக்கும், உதுத்தா உதுந்துடும். இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ வந்து இதை ஒரு துணியில் மூட்டை கட்டி நம்ம இட்லி குண்டானில் ஆவி காமிக்க போகிறோம். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு இட்லி குண்டானில் வந்து நான் வந்து அடியில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது மேலே வந்து இந்த தட்டை வைக்கிறேன். நல்லா உங்களுக்கு ஒரு பொரி அரிசி வாசனை அடிக்கும் நல்லா வறுத்துட்டோம்னா. நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஒரு இட்லி வேகிற அளவுக்கு பத்து நிமிஷம் கிட்ட இது ஆவியில் இருக்கட்டும். இப்போ இதை மூட்டை கட்டி கீழே சிந்தாமல் நம்ம நல்லா இப்படி ஃபுல்லாகவே இப்படி கட்டிடணும். அப்படியே வச்சுட்டு மேலே இட்லி குண்டா மூடியை போட்டு மூடிட போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இருக்கலாம். இது பத்து நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். நல்லா இந்த ஆவியில் வந்து நல்லா புழுங்கி சூப்பராக வெந்திருக்கும். இது வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு காமிக்கிறேன். இந்த மாவு வந்து நல்லா இந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா உடச்சி விட்டு ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பாகு வைக்க போகிறோம். இதில் போட்டு உடச்சி உடச்சி விடலாம். ஆறுனதுக்கப்புறம் கையால் நல்லா உதுத்து விடலாம். இப்போ சூடாக இருக்குது, கை வைக்க முடியாது.
இதை ஃபேனில் வச்சு ஆற வச்சுட்டு வரேன். அதுக்குள்ளே இந்த பக்கம் பாகு வைக்கலாம். வெல்லத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நிறைய விட வேண்டாம், லைட்டாக விட்டால் போதும். இது வந்து நல்லா கரையட்டும். இந்த வெல்லம் வந்து மண் இல்லைங்கிறதுனால நான் அப்படியே போட்டுக்கிறேன். நீங்கள் எடுக்கிற வெல்லம் வந்து மண் இருந்ததுன்னா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு திருப்பி தான் பாகு வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வேட்டில் வச்சு மூட்டை கட்டி துணியில் வச்சு இட்லி குண்டால ஆவி காமிச்சோம் இல்லையா, அது வந்து நம்மளால் கையில் வந்து ஃபைன் பவுடராக பண்ண முடியாது. அதனால் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்ல நாலு தடவை திருப்பிட்டேன். ஃபுல்லாகவே மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்ல பவுடராக இப்படி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணினா தான் நமக்கு நல்ல ஈவனாக இருக்கும். கையால் உதுத்தோம்னா நமக்கு அந்த அளவுக்கு வராது. இந்த பாகு ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து முந்திரி வந்து நான் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். நல்லா தாராளமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இது வந்து ஃபுல்லாகவே இந்த நெய்யோடு சேர்த்து இதில் பரட்டிடலாம். உங்களுக்கு வாசனைக்கு நெய் நிறையவே டேஸ்ட்டுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக விட்டுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் தான் விட்டுருக்கேன். இதில் வறுத்துட்டு இந்த கடாயில் வந்து வேஸ்ட் பண்ணாத இது எல்லாத்தையும் இந்த மாவை வந்து இதில் போட்டு பரட்டி எடுத்துருங்க. நமக்கு ஆவி காமிச்சதுனால நல்லா உதிர் உதிராக இருக்குது, வறுத்ததுனால ரொம்பவே வாசனையாகவும் இருக்குது.
பதம்னு சொல்லிடலாம்.
இப்போ இப்படி உருட்டிட்டு இப்படி போட்டோம்னா நமக்கு இந்த பதத்துக்கு வரணும். நல்லா கெட்டியாக எடுத்து இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
தக்காளி பதத்துக்கும் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ்.
ஆமாம் ஆமாம் ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதையும் இதில் விட்டுட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதில் காமிச்ச ரேஷியோவில் பண்ணால் சரியாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். இதே அளவுக்கு நீங்கள் ஒன்றுக்கு முக்கால் போட்டுக்கோங்க. இதே அளவுக்கு போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா ஆறி எடுத்துனா இப்போ கையால் நம்மளால் கலக்க முடியாது. ஃபுல்லாக இழுத்து நல்லா கலரிடலாம்.
வேணும்னா தேங்காய் வந்து சில பேருக்கு பிடிக்கும். தேங்காய் வந்து எப்படின்னா பல்லு பல்லாக நறுக்கிட்டு தேங்காயை வந்து நெய்யில் வறுத்துட்டு இதில் போட்டால் சில பேருக்கு பிடிக்கும். அப்படியும் போட்டுக்கலாம். தேங்காய் போடுறதுனால வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் நல்லா நெய்யில் கொப்பரை தேங்காயை வறுத்துட்டு கூட போட்டுக்கலாம். அது வந்து நமக்கு வீணாக போகாது. ஃபுல்லாக இழுத்து இந்த மாதிரி சாஃப்டாக வந்துடுது.
நல்லா சாஃப்டாக வந்துடுது.
நல்லா வந்து என்னென்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஊறி எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். உடனே சாப்பிட்றத விட இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டும். நம்ம மத்தியானமே ரெடி பண்ணிட்டோம்னா சாயந்தரம் நைவேத்தியத்துக்குள்ளே கரெக்டான பதத்துக்கு வந்துடும். நல்லா எல்லாம் ஈவனாக ஊறின்னு இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா மேலாக இன்னும் கூட கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம் வாசனைக்கு. விட்டுமாமா உனக்கு போருமா?
ம்.
பாருங்கள், சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லான அருமையாக வந்து நமக்கு புட்டு ரெடி ஆகிடுது.
தேங்காய் பூரணம் மாதிரி இருக்குது பார்க்கவே.
ம் இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம், அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளவே பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிட்டோம். நம்ம மூணு டம்ளர் மாவு போட்டு பண்ணினோம்னா இன்றைக்கி சாயங்காலம் வரதுக்கு எல்லாருக்கும் ஒரு அஞ்சாறு பேருக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொடுத்தா கூட கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரி இதே பதத்தில் நான் எவ்வளோ சொல்லியிருக்கேனோ அதே அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி navaratri க்கு முதல் நாள் சுவாமிக்கு neivedhyam ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.